விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த சித்திரை மாதம் ராசி பலன் பார்க்கலாம். இந்த மாதம் முற்பகுதியில் சாதாரண பலன்களும் பிற்பகுதியில் அதிக பலனும் காண முடியும். ஏப்ரல் 27 புதன் சாதகமான இடத்துக்கு மாறுறதுனால 11ஆம் இடத்துல இருக்கிற குரு, 5ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் தொடர்ந்து நன்மை தர மாதிரி யோகத்தில் இருக்காங்க. சூரியன் மாதம் முழுவதும் நன்மைகளை தருவார். அவரோட பலத்தால எதிரிகளை வெற்றி கொள்வீங்க. பொருளாதார வளம் கூடும். மதிப்பு மரியாதை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் பெரியோர்களின் ஆதரவும் ஆலோசனையும் கிடைக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. வருமானம் அதிகரிக்கும். பக்தி உயர்வு மேம்படும். ஏப்ரல் 26 வரை புதன் சாதகமற்ற இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல சில பிரச்சனைகள் வரலாம். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவது நல்லது. குடும்ப பெரியோர்களின் ஆலோசனை உறுதுணையாக இருக்கும். அதன் பிறகு எடுத்த செயல் வெற்றி அடையும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். ஏப்ரல் 19, 20 உறவினர் வகையில் கருத்து வேறுபாடு வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணும். அதே நேரம் மே 7, 8 அவர்களால் நன்மை நடக்கும் சூழலும் இருக்கு. தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு லாபத்துக்கு குறை இருக்காது. எந்த துறையில இறங்கினாலும் அபாரமான துணிச்சலோட பணிபுரிவீங்க. எதிரிகளால் இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் விலகும். தொழில் ரீதியாக வெளியூர் பயணம் சென்றவங்க 26க்கு பிறகு வீடு திருப்புவாங்க. ராகுவால் பெண்கள் வகையில் இடையூறு வரலாம். ஏப்ரல் 17, 18, மே 9, 10, 14 உங்களுக்கு பண வரவு நல்ல நல்ல ஒரு இதாக இருக்கும். அதே நேரம் பணம் கொடுக்கல் வாங்கல் உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது நல்லது. ஏப்ரல் 26, 27 எதிர்பாராத வகையில் பணவரவு கிடைக்கும். பணியாளர்கள் குருவால் பதவி உயர்வு பெறுவாங்க. உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். இருந்தாலும் கூட புதன், அதாவது ஏப்ரல் 26 வரைக்கும் சாதகமற்ற நிலையில புதன் இருக்கிறதுனால அதிகமாக உழைக்க வேண்டி இருக்கும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து போகிறது நல்லது. ஏப்ரல் 26க்கு பிறகு அதிகாரிகளின் ஆதரவு பெருகும். கோரிக்கைகள் நிறைவேறும். மே 4, 5, 6 சிறப்பான பலனை எதிர்நோக்க முடியும். நெருப்பு தொடர்பான வேலையில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கிறது நல்லது. கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பலனை எதிர்நோக்கி காத்திருக்கலாம். புகழ் பாராட்டு வந்து சேரும். வாழ்க்கை வசதிகள் பெருகும். அரசியல்வாதிகள் சுமாரான பலனையே காண முடியும். ஏப்ரல் 24, 25 எந்த கட்சியில் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் ஏற்படலாம். மாணவர்களுக்கு குருவால் சிறப்பான பலனை காண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு நல்ல வருமானம் உண்டு. பழம் பயிர் வகைகளில் அதிக லாபம் கிடைக்கும். புதிய சொத்து வாங்குறதுக்கு கொஞ்ச காலம் பொறுத்திருக்கணும். கால்நடை வகையில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கிறது அரிது. வழக்கு விவகாரங்கள் சுமாராக இருக்கும். பெண்கள் தோழிகளின் அனுசரணையுடன் இருப்பாங்க. மகிழ்ச்சி அதிகரிக்கும். அக்கம் பக்கத்தினர் வகையில் மனக்கசப்பு வரலாம். வெளியூர் செல்லும் நிலை வரும். ஏப்ரல் 26க்கு பிறகு கணவரின் அரவணைப்பு கிடைக்கும். சிலர் குழந்தை பாக்கியம் பெறுவாங்க. வேலைக்கு செல்லும் பெண்கள் சிறப்பான பலன் பெறுவர். ஏப்ரல் 19, 20 புத்தாடை நகை வாங்கறதுக்கு யோகம் உண்டு. பெற்றோர் வீட்டிலிருந்தும் பொருட்கள் வரலாம். பொருளாதார வளம் மேம்படும். சகோதரர்களால் உதவி கிடைக்கும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். நல்ல நாள்னு பார்த்துட்டிங்கன்னா ஏப்ரல் 14லேருந்து 16 வரைக்கும், அப்புறம் 19, 20, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 26லேருந்து 29 வரைக்கும். மே மாதத்தில் 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும், 11ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும். கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 30, மே 1 சந்திராஷ்டமங்கிறதுனால இந்த காலத்தில் வீண் விவாதங்களை தவிர்த்து இறை வழிபாட்டில் கவனம் செலுத்தணும். அதிர்ஷ்ட எண்கள் 3, 9, நிறங்கள் மஞ்சள், சிவப்பு. பரிகாரம்னு பார்த்துட்டிங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வரருக்கு எள் தீபமும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துர்க்கை வழிபாடும் மிகவும் சிறப்பு. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.